Simmam. சிம்ம லக்னத்தின் வாழ்க்கை துணை எப்படி இருப்பாங்க தெரியுமா? அவங்க எப்படி பேசுவாங்க தெரியுமா? ரொம்ப ரொம்ப அதாவது தனக்கு எல்லாமே தெரியும், அவங்களுக்கு எதுவுமே தெரியலனாலும் தனக்கு எல்லாமே ரொம்ப அனுபவசாலியாக பேசுவாங்க. ரொம்ப அதாவது படபட படபடன்னு பேசுவாங்க. அதே தான் அனுபவசாலியாக எனக்கு இதெல்லாம் தெரியும், நான் இப்படியெல்லாம் இருந்திருக்கேன், நான் இதெல்லாம் பார்த்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. ஆனால் ஃபோனில் பேசும்போது எப்படி பேசுவாங்கன்னா ஆர்டர் போடுற மாதிரி பேசுவாங்க. நான் அதை சொன்னேனே, அதை பண்ணீங்களா, அதை பண்ணலைன்னா பண்ணிடுங்க அப்படின்னு அவ்வளோ ஒரு ஹானஸ்ட்டாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போது அவங்க நேரில் பேசும்போது ஒரு திறன் இருக்கும், ஃபோனில் பேசும்போது இவங்கெல்லாம் இந்த காலிங் மார்க்கெட்டிங் லைனில் இருந்தாங்க, டெலிகாம் லைனில் இருக்காங்கன்னா அவங்க இதுக்கெல்லாம் ரொம்ப ஆர்டர் போடுற மாதிரி அந்த வாய்ஸ் டோன் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். Kanni Kanni லக்னத்திற்கு வாழ்க்கை துணையினுடைய பேச்சு எப்படிங்க இருக்கும்? கரடு முரடாக இருக்குங்க. ரொம்ப கோபமாக பேசுவாங்க, நிதானம் இல்லாமல் பேசுவாங்க. அவங்க பேசினாலே பிரச்சனை தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிகழ்வுகளை உருவாக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுவே அவங்க ஃபோனில் பேசுகிறாங்கன்னா ரொம்பெல்லாம் பேச மாட்டாங்க, கொஞ்சம் நிதானமாக அவங்களுக்கு தேவையான விஷயத்தை மட்டும் ரொம்ப அழகாக பேசுவாங்க, ரொம்ப அழகாக பேசுவாங்க. ஐயோ ஃபோனில் எவ்வளோ சூப்பராக பேசுனாங்களே, ஆனால் ஃபோனில் பேசி நான் மயங்கிட்டேன், நேரில் பார்க்கும்போது தான் அவங்க இப்படியெல்லாம் பேசுவாங்களான்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் இதை நிறைய Kanni லக்னத்துக்கு எடுத்துட்டோம்னா அந்த லவ் பண்ணும்போது அவங்க காலில் பேசுகிறது அவ்வளோ இனிக்க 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 பேசுவாங்க. அதுவே நேரில் திருமணத்திற்கு அப்புறம் அவங்க பேசுகிறாங்க அப்படின்னா அவ்வளோ கரடு முரடாக பேசுவாங்க, அவ்வளோ ஆர்டர் போடுற மாதிரி பேசுவாங்க, சத்தமாக பேசுவாங்க, எதையுமே மெதுவாக பேசி அவங்க பழக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். அதனால் இந்த Kanni லக்னம் வாழ்க்கை துணைக்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆஹா அவங்க ரொம்ப ஸ்வீட்டாக பேசுகிறாங்களேன்னு நம்பிடாதீங்க, அவங்களுக்குள்ள வேற ஒரு முகமும் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.